Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஒரு ரெக்ரூட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக இந்த ஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி மெயில் போட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். திருச்சியில் உள்ள vdart நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த vdart அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி. நீங்கள் திருச்சியில் ஒர்க் பண்ண போகிறீங்க, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுக்கான லொக்கேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன படிப்புக்கு வந்து என்ன சேலரி பேக்கேஜில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோ வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளங்கலை பட்டம், ஒரு முதுகலை பட்டம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கலாம், வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வேலை பார்க்க போகிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் டைம், அமெரிக்காவில் என்ன டைம் இருக்கோ அந்த டைமிங்க்கு நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்க போகிறீங்க, ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் வேலை பார்க்க போகிறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். திருச்சியில் உள்ள vdart நிறுவனத்தில் U S I T recruiter பணிக்கான காலி பணியிடங்கள் வெளியாகியுள்ளன அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இதுக்கான ஜாப் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ், அதாவது American company U S I T recruiter அப்படிங்கிறத தான் சொல்லிடுறாங்க. Any degree with computer science background certificate வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வச்சுருந்தீங்க நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து ஏதாச்சும் ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கெல்லாமே நீங்கள் ரெடி அப்படின்னா உங்களுக்கு வந்து ready to work in U S shift hours, American டைமிங்கில் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி நீங்கள் வந்து நைட் டியூட்டியும் பார்க்குறதுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது, டே டியூட்டியும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறது சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ஜாப்புகளை மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், யாரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம், காண்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவேன். அமெரிக்காவை தலைமையாக கொண்டு செயல்படும் vdart நிறுவனம் கணினி அறிவியல் படித்த பட்டதாரிக்கு வேலைவாய்ப்புகளை அறிவித்துள்ளது. பட்டதாரி இளைஞர்கள் கூடுதலாக கணினி அறிவி அறிவியலை சான்றிதழ் படிப்புகளை படித்திருந்தாலும் முன்னுரிமை வழங்கப்படும். ஊழியர்களுடன் நன்கு ஆங்கிலத்தில் கலந்துரையாடக்கூடிய பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மெத்தடையும் வந்து சொல்கிறாங்க. வேலைவாய்ப்பிற்கான நேரம் அமெரிக்கா பணி நேரத்தை கொண்டு செயல்படும். நேர்முக தேர்வில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் பணியாற்றும் போது மருத்துவ காப்பீடு மற்றும் ஊதிய உயர்வு வெகுமதியை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியான vdart தகுதியானவர்கள் vdart மின்னஞ்சல் மின்னஞ்சலில் உங்கள் சுய விவரங்களையும் அனுப்பவும். தொலைபேசி மூலம் மற்ற விவரங்களை கேட்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள கூகுள் ஃபார்மை ஃபுல் நிரப்பவும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல Apply Now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரஞ்சு ஆரஞ்சு கலர் பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த ஜாபில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது, எந்த மாதிரியான சேலரி பேக்கேஜ், நான் வந்து இந்த படிப்பு படிச்சிருக்கேன், நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நான் வந்து மெயில் ஐடி வச்சு நான் வந்து ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மெயில் ஐடி மூலியமாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட மூணு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு உங்களுடைய டவுட்டை நீங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் தகுதினா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் ஹெச்ஆரும் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி தான் உள்ளே வந்து என்ட்ரி பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஹெச்ஆருங்கிற வந்து பார்த்தீங்கன்னா எந்த எவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் தகுதியானவங்களை இருந்தீங்கன்னா மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது ரெண்டு மெத்தடுக்கு. ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மேபி முன்னுரிமை சீக்கிரமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கால் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மெயில் பண்ணுறது மூலியமாக அவங்க வந்து மெயிலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மெத்தட் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கில் இருக்குது. போயிட்டு செக் பண்ணுங்கள். தரவா இந்த ஜாப்புக்கு நான் வந்து சூட்டாக இருக்கேன், நான் வந்து தகுதியானவன் அப்படிங்கிறவங்க மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நீங்கள் இப்போ படிச்சிருக்கக்கூடிய படிப்புக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்பு நம்ம சேனலில் மிக சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். வெயிட் பண்ணி தொடர்ந்து வந்து வந்து பாருங்கள். இந்த ஜாப் வந்து இந்த படித்த படிப்புக்கு வந்து உங்கள் வீட்டில் கூட மேபி இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு. கண்டிப்பாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப் அப்டேட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.